ஒரு காலகட்டத்துல 40 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்களை மட்டுமே பாதித்து வந்த நோய் அப்படின்னு சொல்லப்படுறது தற்போது 20-30 வயதுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அதிகமா பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது அதிகமா பெண்களுக்கு பரவி வரதாக கூறப்படுது. இந்த கருப்பை வாய் புற்றுநோயினுடைய மிகப்பெரிய சவால் அப்படின்னு கருதப்படுறது ஆரம்ப காலகட்டத்துல இந்த நோயினுடைய அறிகுறிகள் எதுவுமே தென்படாது. அப்படியே அதுக்கான அறிகுறிகள் தெரிந்தாலும் பெண்கள் இது சாதாரண மருத்துவ பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு கடந்து சென்று விடுறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல இளம் பெண்கள் கிட்ட இந்த கருப்பை வாய் புற்றுநோயா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அதற்கு முன்னால வரக்கூடிய செல் மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே காணப்படுறதா மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா அதுக்கான தீர்வு இருக்குது. ஆனா இதுக்கான விழிப்புணர்வு இல்லாததாலையும் தொடர்ந்து பெண்கள் இதை பத்தியெல்லாம் பரிசோதனை செய்யாம இருக்கதாலையும் பலருக்கும் அந்த நோய் அப்படிங்கிறது ஏற்படுது. உலக அளவுல கருப்பை வாய் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல இந்திய நாடு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது முழு எண்ணிக்கையில கால் பகுதி எண்ணிக்கை இந்தியாவில இருந்து மட்டுமே பதிவாகி இருக்கு. மொத்த எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் கூட குறிப்பாக இளம் பெண்களுக்கு இது அதிகமா பரவி வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தான விஷயமா பார்க்கப்படுது. இதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க்கை முறை மாற்றங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம HPV மாதிரியான தொற்றுகளா இருக்கட்டும், தொடர்ந்து பெண்கள் பரிசோதனை செய்யாம இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த நோய்க்கு முக்கியமான காரணமா கருதப்படுது. ஆக இது போன்ற புற்றுநோய்களால பாதிக்கப்படாம இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையை சரி செய்து கொள்றதா இருக்கட்டும், தொடர்ந்து பெண்கள் அதுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்றதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம தற்போது நம்ம ஏற்கனவே பார்த்திருந்த மார்பக புற்றுநோயா இருக்கட்டும், இந்த மாதிரி கருப்பை புற்றுநோய், இது எல்லாமே தற்போதைய காலத்துல பெண்களுக்கு அதிகமா பரவி வருது. அதுலயும் குறிப்பா ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இளம் பெண்கள். ஆக தொடர்ந்து இதற்கான பரிசோதனைகள் எடுத்துக்கிறது மூலியமாவும் வாழ்க்கை முறையை மாற்றுவது மூலமாவும் இதுல இருந்து மீள முடியும் அப்படிங்கிறதையும் மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க.